வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் ஐயா. ஸோ ஆற்காடு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம். ம்
ஆற்காடு வந்தவே பிரியாணி அப்படின்னாங்க.
ம்
அதை விட வந்து மக்கன் பீடா தான் இங்கே ஃபேமஸ் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். மக்கன் பீடா சரி போய் கேட்டோம், மக்கன் பீடா எங்கே ஃபேமஸ்ன்னு பார்த்தா நம்ம செட்டியார் மிட்டாய் கடை தான் அப்படின்னாங்க. சரி, அதான் உங்களை தேடி வந்து பிடிச்சி உள்ளே போயிட்டு எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரோம். பார்த்துட்டு வந்து நீங்கள் அதை பற்றி டீட்டெயிலாக கொஞ்சம் சொல்லுங்க.
சரிங்க, எங்கள் மாஸ்டருங்கெல்லாம் தயார் பண்ணுறாங்க. என்னுடைய அனுமதியோடு நீங்கள் போய் பார்க்கலாம்.
ஓகே, நன்றி நன்றி ஐயா.
முதல்ல வந்து மாஸ்டர் என்ன பண்ணுவார்னா, பால்கோவாவும் மைதாவும் டால்டாவும் சேர்த்து அதை வந்து மாவு பிசைஞ்சிப்பார். அந்த மாவு பிசைஞ்சு உருண்டையாக்கி அதை வந்து எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துப்பார். அதுக்கு பிறகு அதை உள்ளே வைக்க கொஞ்சம் பன்னெண்டு வகையான பொருள், பாதம், பிஸ்தா, சாரப்பருப்பு, அக்ரூட்டு, அப்புறமா ஏலக்காய், நெய், சர்புசரை, இப்படி பன்னெண்டு ஐட்டம் மொத்தமாக சேர்த்து அதை உள்ளே வச்சு அதை உருண்டையாக்கி தட்டி அதை வந்து எஸ்விஎஸ் சன் ஆயிலில் வந்து அதை வந்து பக்குவப்படுத்துவார். பக்குவப்படுத்தி அவருக்கு ரெடியான பிறகு அந்த ஜீரா ஒரு சர்க்கரை ஜீரா இறக்கி வச்சிருப்பார் பதமாக பார்த்து. அந்த பதம் அவருக்கு ஜீரா வந்த பிறகு அந்த வேக்காடு கொடுத்து மக்கன் பேடாவை ஜீராவில் போட்டு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் அது ஊறணும். அப்போ தான் அது உள்ளே இருக்கிற பாதம் முந்திரி எல்லாமே ஊறும். இல்லைன்னா வந்து ரப்பாக இருக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஊறின பிறகு எடுத்து சாப்பிட்டா பஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அருமையாக இருக்கும் அந்த மக்கன் பேடா. இது வந்து இந்த பக்குவத்தை வந்து பலர் செய்தாலும் நம்ம கடையில் செய்கிற பக்குவம் மற்ற இடம் கிடைக்காதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனாலும் தொழில் ரீதியில் நம்ம அப்படி சொல்ல முடியாது. அப்போ நவாப் ஆட்சி காலத்தில் வந்து இந்த கடை மிக மிக சிறிய கடை. அந்த கடையை வந்து என்னுடைய தாத்தாவுக்கு முன்னோடி கோவிந்தசாமி செட்டியார் அவர் தான் ஆரம்பித்தார் இந்த கடையை. அவர் வந்து ஆற்காடு நவாப்போட ஃபேமிலி ஃப்ரெண்ட். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நகரத்தில் இவர் கோவிந்தசாமி செட்டியார் ஒரு முன்னோடியாக இருந்த முக்கியமான நபர். எனவே என்ன உங்களுக்கு தெரியும் எப்படி இருப்பாங்கன்னு. அந்த சமையல்காரர்கள் பலவிதமான உணவுகள் தயார் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இந்த ஒரு இனிப்பு வந்து ஒரு சாதாரண ஒரு உருண்டையாக மாவில் செஞ்சு ஜீராவில் ஊற வச்சு இலையில வச்சிருந்து சாப்பிட்ருப்பார். ஏன்னா இவர் தொழில் செய்கிறார், இனிப்பு கடை சின்னதாக வச்சிருக்கிறதுனால அதை பார்த்து அவர் வந்து சாப்பிட்டுருக்கார். நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு சமையல்காரர் போய் பேசியிருக்கார், நீங்கள் எங்கேருந்து பாம்பேலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே இது என்ன ஸ்வீட்டுன்னு சொல்லியிருக்காரு. அவங்க வந்து அந்த மைதா மாவு மட்டும் ரவுண்டாக பிசைஞ்சு பனை வெல்லம், அதெல்லாம் அந்த நாளில் பனை வெல்லம் ஃபேமஸ், அந்த ஜீராவில் ஊற வச்சு இலையில வச்சிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து அவங்க சாதாரணமாக இது வந்து வேடான்னு சொல்லியிருக்காங்க, வேடான்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் சாப்பிட்டு பேசிட்டு மகாராஜா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு வந்துருக்காரு. வந்து கடையில் வந்து யோசித்து பார்த்துருக்காரு, இது ஒரு ஸ்வீட்டு நம்ம பக்கத்தில் இல்லை. அந்த காலத்தில் கிராமங்கள்ல எல்லாம் லட்டு, ஜாங்கிரி, பாதுஷா இதுதான் இருக்கும். அந்த மாதிரி பழைய இனிப்புகள் தவிர இந்த புதுசாக இருக்கேன்னு தனி கடையில் தயார் பண்ணி பார்க்கலாம். ஒரு நாள் தயார் பண்ணியிருக்கிறேன். பண்ணி அவர் சொன்ன பக்குவத்தை பண்ணி பார்த்தா அது அந்த பக்குவம் இவங்களுக்கு சாப்பிட்ட இனிப்போட த தகுதி இவங்களுக்கு கிடைச்சது. சரின்னு என்ன பண்ணாங்க, இது இப்படியே பண்ணா இருக்காத, இது வேற ஒரு மாடிஃபை பண்ணால் நல்லா இருக்குமென்னு சொல்லி அந்த காலத்தில் பனவெல்லத்துக்கு அடுத்தது வந்து சீனா சர்க்கரை, சைனாவில் வந்து ஒரு வெள்ளை சர்க்கரை, அந்த சர்க்கரையில் ஜீராவை பதம் பண்ணி இந்த மாவை வந்து இவங்க உருண்டை பண்ணி போட்டால் அதை ஊறி எடுத்த உடனே ரொம்ப டேஸ்ட் வந்தது. ஏன்னா சர்க்கரை ஆயிடுச்சு இல்லையா. சரி, இதுக்கு இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டு முந்திரி ரெண்டு திராட்சையை வச்சு போட்டு பார்த்துருக்கேன். அது ஏற்கனவே திராட்சையினுடைய சுவை எப்படி இருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த சுவையை வந்து அதிகமாக கூட்டிடுச்சு இந்த வெள்ளை ஜீராவில். அது ஒன்று ஒன்று ரொம்ப திறமை. சரி, இப்படி இதுக்கு ஒன்று ஒன்றா கூட்டி கொடுத்தா ஒரு அதான் ஒத்தி பொருள், பாதாம், பிஸ்தா, அக்ரூட்டு, சீமத்தி பழம், சாரப்பருப்பு, தர்பூசணி, இப்படி வந்து எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு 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 பார்த்துருக்காங்க. ஒரு ஒரு பன்னெண்டு பொருள் ஏலக்காய் தூளோடு நெய்யோடு சேர்ந்து பன்னெண்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து உள்ளே வந்து வச்சு போட்டு பார்த்துருக்காங்க. அதோட சுவை வந்து அலாதி.
மக்கன் பீடா ரொம்ப ஃபேமஸ்ன்னு. அதை தவிர்த்து நம்ம கடையில என்ன ஃபேமஸ், என்னென்ன இருக்கு?
அதாவது நம்ம கடையில் வந்து மக்கன் பேடா மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க. மக்கன் பேடாவோட பால்கோவா ஜாங்கிரி, பால்கோவா சமோசா, பால்கோவா ஜாமுன், அது இல்லாமல் வந்து சிறப்பாக ஓடக்கூடிய பாதுஷா, மலாய் காஜா, வெள்ளை ஜாங்கிரி, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நெய் மைசூர் பாக்கு, ஹார்லிக்ஸ் மைசூர் பாக்கு, பூஸ்ட் மைசூர் பாக்கு, பெங்காலி வெரைட்டிஸு, அது இல்லாமல் வந்து கேரட் அல்வா, பிரெட் அல்வா, பூசணி அல்வா, இப்படி நாங்கள் பல ரகமான ஸ்வீட்டு ஃபேமஸாக பண்ணுறோம். நிறைய பேர் வாங்க. அது மட்டும் இல்லை, காரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள்கிட்ட ஃபேமஸாக முந்திரி திரா முந்திரி மிச்சரு, தேங்காய் மிச்சரு, கார்ன் மிச்சரு, அப்புறமா வந்து ஆக்ரா மிச்சரு, நவதானிய மிச்சரு, இப்படி பல ரகம். பக்கோடா மக் பக்கோடா காரா பூந்தி மட்டும் இல்லை, மிச்சரில் வெரைட்டிஸ் ஏழு எட்டு வெரைட்டிஸ் போடுறோம். மக்கள் வந்து எனக்கு இது கொடு, அது கொடு, இது கொடு அப்படின்னு கேட்டு தான் வந்து ஒரு பரபரப்பாக வியாபாரத்தை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். மக்கள் திருப்தியாக வந்து எங்கள்கிட்ட மக்கன் பேடாவோட மற்ற ஸ்வீட்டையும் சேர்த்து வாங்கிட்டு போகிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ஐயா, ஐந்து தலைமுறை கடந்து நம்ம வந்துட்டு இருக்கோம்.
ம் சொல்லுங்க. ம்
இப்போ நம்ம அடுத்தது யாரு ஐயா?
இப்போ வந்து நான் வந்து அஞ்சாவது தலைமுறையில் கடையை சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறேன். எனக்கு பிறகும் என்னுடைய மகன் பொறியாளர் சிவசங்கர் அவர்கள் இந்த கடையை மேலும் மேலும் சிறப்பாக நடத்துறதுக்கு அவர் என்னோட இப்போ ஒத்துழைச்சுக்கிட்டு இருக்காரு.
ஓகே,
அவருக்கும் என் உங்களுக்கும் என்னோட சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வாழ்த்துக்கள்ண்ணா.
வாழ்க வளமுடன்.
வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
நூத்தி தொண்ணூறு வருஷம் பழமை வாய்ந்த மக்கன் பீடா இப்போ ஃபைனலாக நம்ம கையில வந்துச்சு. ஸோ அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம், வாங்க. ஸோ இதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா ஸோ உள்ள இருக்க இந்த நட்ஸு தாங்க. ஸோ எடுத்துட்டோம். ரொம்ப உள்ள இருக்க அந்த நட்ஸு பாருங்க, பாருங்க.
இதுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி இதோட சுவையும் அருமையாக இருக்கும், குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். உள்ள இருக்க அந்த நட்ஸோட அந்த ஜீரா அப்படி சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ இது போல் இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களுக்கு வேணும்னா ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Myfoodstories.